ரஷ்யாவுக்கு எதிராக படைகளை பயன்படுத்துறதுக்கும் தயாரா இருக்கணும். ட்ரம்ப் எப்படி ஹவுதீஸுக்கும் இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் நடுவில் ஒரு சீஸ் ஃபயரை கொண்டு வந்தாரோ, அவரோட ஃபோர்ஸை பவர்ஃபுல்லான வேர்ட்ஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு சீஸ் ஃபயர் இந்த இடத்துல கொண்டு வந்தாரோ, அதே மாதிரி ரஷ்யாவுக்கு எதிரான சில ஸ்டேட்ஸ்மெண்ட்ஸ், ரஷ்யாவுக்கு எதிரான சில முக்கியமான ஹார்டான நடவடிக்கைகளை எடுத்து புதினை இந்த இடத்துல உக்ரைன்ல சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்க வைக்கணும்னு ஒரு தலைவர் சொல்லியிருக்காரு. சரி, ஓகே, யாராச்சும் ஐரோப்பிய ஒன்றிய சார்ந்த தலைவர்கள் யாருன்னா இதை பேசியிருப்பாங்க, யாரா இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறதுன்னு தேடி பார்த்தா நம்ம ஐயா திரு போரிஸ் ஜான்சன் அவர்கள். யார் தெரியுமா? துருக்கியில ஒரு பேச்சுவார்த்தை நடந்தப்போ, நீ போப்பா, ஜெலன்ஸ்கியை வந்து நான் பின்னாடியே அமைதி பேச்சுவார்த்தையில கையெழுத்து போட வைக்கிறேன், இதுக்கப்புறம் வந்து உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு ரஷ்யாவை அந்த டோரை திறந்து வெளியில அனுப்பிட்டு, இந்த டோர்ல சீஸ் ஃபயருக்கு நீ ஒத்துக்கிட்டீங்கன்னா அவனை வெளுத்து போடுவேன், ஒழுங்கான ஆயுதத்தை கொடுக்குன்னு நீ ரஷ்யாவுக்கு எதிராக சண்டை போட சொல்லிட்டு இந்த ரஷ்யாவை முதுகுல குத்துனாருல, அதே போரிஸ் ஜான்சன் தான் இந்த யுத்தம் நடக்கிறதுக்கு இவ்வளோ நாள் காரணமா இருக்கிறதும் ஐயா அவர்கள் தான். ஸோ இதை பத்தின சில ஸ்டேட்மெண்ட்ஸையும், ரஷ்யாவோட MiG thirty one fighter jet ஒன்று ரீசெண்டாக ரஷ்யாவில் கிராஷ் ஆயிருக்கு. நேற்று வந்து கிராஷ் ஆனதா நியூஸ் ஆனது வந்திருக்கு. இப்போ உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உக்ரைனே அஃபிஷியலாக இதை பற்றின கியூ இண்டிபெண்டன்ட்ல சில செய்திகளை வெளியிட்டிருந்தாலும் உக்ரைன் வந்து ஒரு வதந்தியை பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க, இதை நாங்கள் டவுன் பண்ணிட்டோன்ற மாதிரி. அண்ட் இது கூட நிறைய அப்டேட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. முதல்ல நம்ம இந்த அப்டேட்டை இஸ்ரேல்ல இருந்தே ஆரம்பிப்போம். ஏன்னா காசா பற்றி நம்ம வந்து இந்த சீஸ்ஃபயர் பற்றி அந்த வீடியோலையும் பேசல, அது தனியாக ஒரு வீடியோ இருக்குது. ஏன்னா கம்ப்ளீட்டாக வந்து அது ஒரு ரெண்டு மூணு video, part one, part two, part three அந்த மாதிரி இருக்குது. நம்ம அந்த அளவுக்கு பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது ரெடி ஆகிட்டு இருக்கிறதுனால ஒரு சின்ன அப்டேட்டை மட்டும் நான் இந்த இடத்துல கொடுத்துட்றேன். என்னன்னா, சீஸ்ஃபயர் காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் வந்துருச்சு. இப்படி வந்ததுக்கு அப்புறமா ஹமாஸோட கண்ட்ரோலில் இருந்த பகுதிகளுக்கு திரும்ப மக்கள் வருது, ஐடிஎஃப் நிறைய பொசிஷன்ஸ்ல இருந்து திரும்ப அவங்க ரீட்ரீட் பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கப்போ இஸ்ரேல் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, லெபனன்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாவோட டார்கெட்ஸை இந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சீஸ்ஃபயர் இந்த இடத்துல தானே வந்துச்சு, இப்போ லெபனன்ல இருக்கக்கூடிய பகுதிகள் அடிக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன இருக்கே சம்பந்தம், இதுக்கு பின்னாடி ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளானிங் எதனா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து ஹமாஸோட கண்ட்ரோல்ல நிறைய காசாவில் இருக்கக்கூடிய பகுதிகள்ல இருந்து ஐடிஎஃப் பின்வாங்குறாங்கன்னு வைங்க, ஹெஸ்புல்லா கிட்ட இருந்து எப்படினாலும் இவங்களுக்கு ஆயுத உதவிகள் வரும். ஏன்னா இஸ்ரேல்னால காசா ஸ்ட்ரிப்பை கம்ப்ளீட்டா இவங்களால மானிட்டர் பண்ண முடியல. ஏதாச்சும் ஒரு விதத்துல ஹமாஸ்க்கு ஹெஸ்புல்லா கிட்ட இருந்து ஆயுதங்களோ இல்ல கடல் வழியா ஸ்மகிள் பண்ண ஆயுதங்களோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஹெஸ்புல்லா திரும்ப அவங்களோட ட்ரோன் சைட்ஸை இஸ்ரேலோட எல்லையில இருந்து கொஞ்சம் உள்ள தள்ளி சதர்ன் லெபனான்ல இப்போ பில்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்த டெக்னாலஜி ஹமாஸுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ நடந்த இதே மாதிரியான பிரச்சனைகள் ஃபியூச்சர்ல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா இஸ்ரேல் இந்த ஸ்ட்ரைக்ஸை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்ஸ்ன்னு சொல்றல, என்ன மிஞ்சி போனா ஒரு ஐம்பது இடத்துல அடிச்சிருப்பாங்களா? நேற்று நைட்டுல இருந்தா இதை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, என்ன மிஞ்சி போனா ஒரு ஐம்பது இடத்துல அடிச்சிருப்பாங்களான்ற மாதிரி நீங்க மேபி கெஸ் பண்ணிருக்கலாம், இல்ல சில பேர் கெஸ் பண்ணாம இருந்திருக்கலாம். ஆனா நூத்தி நாற்பது இடங்களுக்கும் அதிகமா இஸ்ரேலோட சர்ஃபேஸ் அட்டாக்ஸ் மட்டுமே நடந்திருக்கு. அதாவது உள்ள இவங்களோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி மூலியமா நடக்கக்கூடிய அட்டாக்ஸும் இவங்களோட ராக்கெட்ஸ் அட்டாக்ன்றதும் நூத்தி நாற்பது இடங்களுக்கும் அதிகமாக பதிவாயிருக்கு. ஆனால் இது பெருசாக வந்து வெளியில ஒரு நியூஸாகவே மாறல. காசா சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இல்லை காசாவை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்றதுனால காசாவுக்கு மேல லெபனன்ல அடிக்கக்கூடிய இந்த விஷயம் இல்லை லெபனன்ல இஸ்ரேல் பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் வெளியில பெரிய ஒரு நியூஸாக வரல. ஆனால் முக்கியமான ஒரு லைனை ஹமாஸுக்கும் இல்லை ஹெஸ்புல்லாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய லைனை இஸ்ரேல் இப்போ கம்ப்ளீட்டாக டிஸ்மேண்டல் பண்றதுக்கான அந்த ஒரு ப்ராசஸ்ல இறங்கிட்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா ரஷ்யாவோட மிக் தேர்ட்டி ஒன் சூப்பர்சானிக் இன்டர்செப்டரோட கிராஷ் லிபெட்ஸ்க் ரீஜன்ல இருக்கக்கூடிய சாப்பல்ஸ்கி டிஸ்ட்ரிக்ட்ல இந்த ஒரு விபத்தானது நடந்திருக்கு. ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இதை ரிப்போர்ட் பண்ணது நேற்று ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. சம்பவமானது அதுக்கு முன்னாள் இரவு நடந்தா சொல்லியிருக்காங்க. ஸோ லிட்டரலி நடந்த இது ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இது ரஷ்யாவோட வேர்ஷன் என்ன இல்லை உண்மையில அந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, ரெகுலரா உக்ரைன் வந்து சமீபத்தில் ஒரு பாம்பிங்ன்றது கூட ரஷ்யா வந்து கின்சால் மிசைல்ஸை ஃபயர் பண்ணியிருந்தாங்க. இந்த இன்சிடென்ட் வந்து அதோட ஒத்து போகுது. ஏன்னா அந்த பாம்பிங் பண்ணப்பட்ட நாளும் இந்த விமானம் கிராஷ் ஆன நாளும் ஒரே இடத்துல இந்த இடத்துல ஒத்து போகுது. இந்த மிசைல் அட்டாக்ல பயன்படுத்தப்பட்டுட்டு இந்த விமானமானது இங்க இருக்கக்கூடிய ஏர்பேஸ்ல கீழே கிரவுண்டிங் ப்ரிப்பரேஷன்ஸ் அந்த பண்றப்போ அந்த விமானத்தோட கண்ட்ரோல் பேனல்ன்றது கம்ப்ளீட்டா பவர் சப்ளைன்றது கட் ஆகுது. மொத்தமா அந்த விமானத்தோட கண்ட்ரோல் போனதுனால, ஏன்னா அந்த விமானத்தை அவங்களால அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர முடியல, அது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போன நிலைமையில எஜெக்ஷன் சீட்னால உள்ள இருக்கக்கூடிய இரண்டு விமானிகளும் வெளியே தப்பிச்சிட்டாங்க. ஏர்பேஸ்ல இருந்து அன்பாப்புலேட்டட் ஏரியாவில் ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இந்த விமானம் கீழே விழுந்து நொறுங்கி இருக்கிறதா செய்தி வெளியிட்டிருந்தாங்க. கியூ இண்டிபெண்டன்ட் கூட இதே விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் ஒரு விமானத்தோட லாஸை ஒத்துட்டு இருக்காங்க, இது வந்து ஏதோ ஒரு எப்படி சொல்றது டெக்னிக்கல் காரணங்களால விபத்து நடந்தது அவங்களோட செய்தி ஊடகங்களே செய்தி வெளியிட்டிருந்தாங்க. ஆனா ஒரு போர்க்களத்துல எதிரிக்கு ஏற்படக்கூடிய இழப்பு எவிடன்ஸ் இல்லாமல் நடக்குதுன்னு வைங்க, அது நமக்கு சாதகமா நம்ம மாத்திக்கணும். இதுதான் ரூல் நம்பர் ஒன்னே. நீ அடிக்கிறியோ அடிக்கலையோ அவன் சைட்ல ஏதாச்சும் ஒரு பெரிய லாஸ் வந்துச்சு, இல்ல அவன் சைட்ல வந்து எதனா ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து ஏதாவது நடக்குதுன்னா அதை பண்ணது நீயே வெளியில சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் பண்ணணும். ஆக்சுவலாக இது உக்ரைனோட கவர்மெண்ட்டே டினை பண்ணிட்டாங்க. அதை டினை பண்ணல, இதை வந்து நாங்கள் பண்ணோன்ற மாதிரி எந்த ஒரு கிளைமையும் வைக்கல, இல்லை அதுக்கான முகாந்திரமே இந்த இடத்துல கிடையாது. ஆனால் உக்ரைனில் இருக்கக்கூடிய மற்ற ஊடகங்கள் உக்ரைனை பேஸ் பண்ணி நியூஸ் வெளியிடக்கூடிய மற்ற மீடியாஸ், முக்கியமான வெஸ்டர்ன் மீடியாஸ் இருக்காங்கல்ல, அவங்களாம் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, உக்ரைன் ரஷ்யாவோட மிக் தேர்ட்டி ஒன்னை மேபி டவுன் பண்ணியிருக்கலாம், இங்க பாருங்க இந்த மாதிரி ஒரு ஃபைட்டர் ஜெட் லாஸ் ஆயிருக்கு, ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, பேரலா இந்த இடத்துல பாம்பிங் நடந்திருக்கு, ஸோ இந்த விமானத்தை உக்ரைன் டவுன் பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் லைனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேஸ் தான் இது. ஆனால் இது உக்ரைன் சுட்டு வீழ்த்தல, ஏன்னா அவங்களே வந்து அவங்களோட செய்தியில் இதை பற்றி எதுவும் சொல்லலை. அண்ட் இதை இதுக்கான சான்ஸ்ன்றது இந்த இடத்துல கிடையாது. ஆனால் இந்த ஒரு ஜஸ்ட் ஒரு பிஆர் ஸ்டண்ட்டுக்காக இந்த மாதிரி செய்திகளை வெளியில பேசிட்டு இருக்காங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ போரிஸ் ஜான்சன் ஐயா அவர்களோட விஷயத்துக்கு வருவோம். ஐயா பேரை சொன்னாலே எனக்கு ரொம்ப புல்லரிச்சு போகும். ஏன்னா அது யூகேன்றதுனால மட்டும் கிடையாது, இந்த ரஷ்யா உக்ரைன் போர் இந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு. சிம்பிளா ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்த அவங்க இஷ்டத்துக்காக லைட்டா கீழே இழுத்து விட்டு கமா போட்டு கண்டினியூ பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல துருக்கியில நடந்த பேச்சுவார்த்தையிலே ரஷ்யா உக்ரைன் போரானது நின்று இருக்கணும். இந்த அளவுக்கு வர்றதுக்கான எந்த ஒரு பெரிய அந்த ஒரு ஐடியான்றதே கிடையாது. அந்த பெரிய கான்வாய் உக்ரைனுக்கு பக்கத்துல ஒரு இருபது கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு மிகப்பெரிய மிலிட்டரி கான்வாய் நிறுத்திட்டு ரஷ்யா டாமினன்ட் பொசிஷன்ல இருந்தாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, ரஷ்யாவும் சரி புதின் அவர்களும் சரி இந்த இடத்துல இந்த யுத்தத்தை இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா கியூவை அவங்க கேப்சர் பண்றதுலன்னு தெரிஞ்சு போச்சு. கியூவை சுத்தி படைகளை நிறுத்தி வச்சிருக்காங்க, கியூவுக்கு வெளியில இவ்வளவு பெரிய ஒரு கான்வாய் நிறுத்தி வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் உக்ரைனால எதுவும் பண்ண முடியாது, நம்ம சொல்றதை கேட்பாங்கன்ற ஒரு நினப்புல இருந்தாங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தைகள்லாம் அந்த இடத்துல போயிட்டு இருந்தது. ஆனா ஐயா என்ன பண்ணிட்டாரு, வெளியில வந்து ஒரு குறிப்பிட்ட பண உதவியை கொடுத்து பேச்சுவார்த்தைகள்லாம் முடிச்சுட்டாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் கியூ சம்பந்தப்பட்ட எந்த விதமான முக்கியமான முடிவுகளையும் நேட்டோ ஈடுபடாது, இல்ல கியூவை வந்து நேட்டோக்குள்ள கொண்டு வரதுக்கான எந்த முக்கியமான முடிவுகளையும் நேட்டோ எடுக்காது, ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்க்கறதுக்கான அந்த பணிகள் ஜஸ்ட் மிலிட்ரி அலையன்ஸ் இல்லாமல் எக்கனாமிக்கல் அலையன்ஸுக்காக சேர்க்கறதுக்காக என்ன பண்ணணுமோ இது எல்லாத்தையும் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லா உத்தரவாதமும் கொடுக்கப்பட்டுச்சு ரஷ்யாவுக்கு. இதுக்கப்புறம் உக்ரைன் பத்தி. ஆனா அந்த ரூமை விட்டு ரஷ்யா வெளியில போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல நிலமன்றதே மாறுச்சு. இவங்க வந்து நிறைய பேர் இப்போ எப்படி சொல்றது, நான் எப்பெல்லாம் இந்த அமைதி பேச்சுவார்த்தையை பத்தி பேசுறேன், இல்லை எப்பெல்லாம் வந்து ரஷ்யாவை முதுகுல குத்திட்டாங்கன்னு சொல்லணும், அப்ப எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அந்த பேட்டில் ரஷ்யா தோத்துட்டதா சொல்றீங்க. நீங்க வந்து ரஷ்யா உக்ரைன் போரோட ஆரம்ப காலகட்டம் அந்த பிப்ரவரி மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த கடைசி பக்கத்துல இருந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்க ஒவ்வொன்றா எடுத்து பார்த்தீங்க, இல்ல அதுக்கான மேப் எக்ஸ்பிளனேஷன் வெஸ்டர்ன் மீடியாஸ் வெளியிட்டது இருக்கு, இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட் அவங்க வெளியிட்ட மேப் எக்ஸ்பிளனேஷன் இருக்கு, இது எல்லாமே இருக்கு. எதை பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு இடத்துல கூட ரஷ்யா பின்வாங்கல. அதாவது எப்படி சொல்றது, இந்த பேச்சுவார்த்தை நடந்ததுக்கு அப்புறமா தான் சில பகுதிகளில் இருந்து ரஷ்யா வெளியில போக நிர்பந்திக்கப்பட்டாங்க. ஓகே, இந்த பிரச்சனை முடிய போகுது, இதுக்கப்புறம் நாங்க இங்க இருக்கிற ஒரு அவசியம் கிடையாது. அதாவது டான்பாஸ் போன்ற பகுதிகளில் மட்டும் இவங்களோட அந்த டாமினன்ட் பொசிஷனை மெயின்டைன் பண்ணிட்டு மற்ற பகுதிகள் எதையும் கியூல இருக்கக்கூடிய பகுதிகள், கியூவை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லிட்டு இவங்களோட மிலிட்ரி அவங்க பின்னாடி மூவ் பண்ணணும். அதுதான் அந்த ஒப்பந்தத்தோட ஒரு முக்கியமான சாராம்சமே. ஏன்னா லிட்டரலி நீங்க வந்து ஒருத்தவனை எப்படி சொல்றது, பக்கத்துல ரெண்டு பவுன்சர்ஸை நிறுத்தி வச்சுட்டு நீ நார்மலா பேசுறானா பேச மாட்டான், அது அவனுக்கு ஒரு மிகப்பெரிய சைக்காலஜிக்கல் அஃபெக்ட்னஸ்ன்றதை ஏற்படுத்தும், அவனுக்கு அந்த இடத்துல பயத்தை கிரியேட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ரஷ்யாவை பின்வாங்க வச்சுட்டு இந்த பேக் சேனல்ல கொண்டாந்து உள்ள ஆயுதங்கள் எல்லாம் சொருகிட்டு நீ சண்டை போடுறான்னு சொல்லிட்டு உக்ரைன் இந்த இடத்துல விட்டு போயிட்டாங்க. அவருக்கு என்ன, அவர் ஆட்சியை விட்டு போனாரு, நிம்மதியா இருக்காரு. வார வாரம் அவர் ஃபேஸ்புக் போஸ்ட், அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா மனுஷன் ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா அவர் பேச்சை கேட்ட உக்ரைன் இந்த இடத்துல எதுக்கும் வழி இல்லாம பல பில்லியன் டாலர் மதிப்புடைய சாரி பல ட்ரில்லியன் டாலர் மதிப்புடைய இயற்கை வளத்தை ரஷ்யா கிட்ட பறி கொடுத்துட்டு பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள வளங்களை அமெரிக்கா கிட்ட இந்த இடத்துல எழுதி கொடுத்துட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம கரண்ட் கூட இல்லாம கியூல வந்து இன்னைக்கு தான் கரண்ட் வந்திருக்கு ரெண்டு நாள் கழிச்சு, அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப ஐயா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு சிம்பிளா, ஐயா ட்ரம்ப் அவர்களே, நீங்க வந்து உங்களோட பவரை யூஸ் பண்ணி காசாக்குள்ள ஒரு சீஸ் ஃபயர் கொண்டு வந்தீங்க, நீங்க ஏன் அதே மாதிரி இந்த இடத்துல உங்களோட பவரை சில ஹார்டான ஸ்டேட்மெண்ட்ஸை யூஸ் பண்ணி புதினுக்கு புரிய வைக்க கூடாது? அப்படி பண்ணா காசாக்குள்ள அமைதி கொண்டு வந்த உங்களால இந்த இடத்துல உக்ரைனுக்குள்ள அமைதி கொண்டு வந்துட முடியாதான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை கேட்டிருக்காரு. ஐயா கேட்டிருக்கிறதுலாம் சரியான விஷயம் தான். காசாக்குள்ள அமைதி கொண்டு வந்த ட்ரம்ப் அவர்களால உக்ரைனுக்குள்ள அமைதி கொண்டு வர முடியுன்றது எல்லாருக்கும் தெரியும், கொண்டு வர முடியாதான்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல இருக்கும். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல எட்டப்ப வேலையை பார்த்தா போரிஸ் ஜான்சன் ஐயா அவர்கள் மாதிரி காசாக்குள்ள வேலை பார்க்கறதுக்கு நிறைய பேர் கிடையாது. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையா மாறிட்டு இருக்கு. அந்த இடத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சீக்கிரம் முடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா தரப்பும் ஒத்துக்கிட்டு ட்ரம்ப்போட பிரஷர்னால ஒத்துட்டாங்க. உங்களை மாதிரி ஒரு ஆள் அங்க இருந்திருந்தா நேற்றுக்கு இஸ்ரேலை வெளியில வர விட்டுட்டு ஒன்னு ஹமாஸ் ஆம் பண்ணிருப்பீங்க, அப்படி இல்லையா? ஹமாஸ் அந்த வெளியில வர விட்டுட்டு இந்த பக்கம் இஸ்ரேலுக்கு தேவையான வெப்பன் ஷிப்மெண்ட்ஸ் அனுப்பியிருப்பீங்க. என்ன பண்றது, உங்களை மாதிரி ஒரு நல்லவர் இருந்திருந்தா இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு வந்திருக்காது. ஆனா ஒண்ணு பண்றதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னீங்களா பாத்தீங்களா, அவ்வளோ வன்மத்தை வச்சிருக்கீங்க. இது தெளிவா தெரியுது. அவரோட அந்த ஃபுல் வீடியோ ஃபேஸ்புக்லேயே இருக்கு, அவரோட அந்த வீடியோ, அவர் அப்லோட் பண்ண வீடியோ, அதை பாருங்களேன். என்னவோ இவர் தான் வந்து உக்ரைன் போர்ல ரொம்ப பாடுபட்ட மாதிரிலாம் சில விஷயங்களை பேசியிருக்காரு. என்ன என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. இந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு யார் காரணமோ அவரே இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு பொலிட்டிக்ஸ் ஆனது போயிட்டு இருக்கு. நம்ம ஊர் அரசியலோட ரொம்ப மோசமா இருக்கு. இங்கேயாவது பரவாயில்ல, அதெல்லாம் பாக்குறப்ப இதுவே தேவலாண்டான்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. அண்ட் லாஸ்டா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, டிடெக்னு சொல்லக்கூடிய உக்ரைனோட ஒரு முக்கியமான எனர்ஜி சப்ளைங் நிறுவனம், பிரைவேட் செக்டாரோட இது. ரஷ்யா வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணாங்கல்ல, அதில் உக்ரைனோட ஒரு மிகப்பெரிய பவர் கிரிட், கீவை ப பவர் பண்ணக்கூடிய ஒரு ரெண்டு முக்கியமான பவர் கிரிட்ஸ்ன்றதை அடிச்சிட்டாங்க. அது கம்ப்ளீட்டாக உக்ரைனுக்குள்ள பிளாக் அவுட்டை கிரியேட் பண்ணிருச்சு. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபாரின்ல இருந்து நிறைய பேர்கிட்ட, ஃபாரின் செல்லர்ஸ் கிட்ட இருந்து எலக்ட்ரிசிட்டி இந்த இடத்துல வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை அவங்களோட அஃபிஷியல் செய்தி தளத்திலையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஃபாரின் செல்லர்ஸ்னா யார் தெரியுமா? ரஷ்யா தான். ரஷ்யா கிட்ட இருந்து எலக்ட்ரிசிட்டியை வாங்கி உக்ரைனுக்கு அதை விநியோகம் பண்ண போறாங்க. அதுக்கான எனர்ஜி செட்டப் பண்றது இந்த இடத்துல பண்றாங்க. ஸோ நல்ல ஒரு விஷயத்தை கவனிச்சு பாருங்களேன். ரஷ்யா எனர்ஜி கிரிட் அடிக்கிறது உக்ரைனை வின்டர்ல கஷ்டப்படுத்தணும்னு மட்டும் கிடையாது. இந்த இடத்துல உக்ரைனோட பிசினஸ்க்குள்ள எந்தெந்த இடத்துலலாம் ஊடுருவ முடியுமோ அது எல்லாத்துக்குமான வேலையை தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க. இது லிட்டரலி யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி பண்ணுனா, பேருக்கு ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நடக்காது, ஆனா உக்ரைனோட எல்லா துறைகளையும் ரஷ்யாவோட இன்வால்மெண்ட்ன்றது இருக்கும். அதுவும் முக்கியமா இந்த கிரிட்டிக்கல் லைஃப் லைன்னு சொல்லுவாங்க, சிவிலியன் லைஃப் லைன்னு சொல்லிட்டு மருத்துவத்துறை, மின்சாரத்துறை, குடிநீர், இது சம்பந்தப்பட்ட எல்லா அத்தியாவசிய பொருட்கள்லையும் ரஷ்யாவோட பங்குன்றது இருக்கும். அதுல முதல்ல எலக்ட்ரிசிட்டியில இப்போ கை வச்சுட்டாங்க. ஏற்கனவே ஜாப்ரோசியா பவர் பிளான்ட் ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. இப்போ தேர்ட் பார்ட்டி மூலியமா எலக்ட்ரிசிட்டியும் உக்ரைனுக்குள்ள விநியோகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உக்ரைன் இந்த யுத்தத்தை நிறுத்தினாலும் ரஷ்யாவோட டாமினன்ஸ்க்கு கீழே தான் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. போரிஸ் ஜான்சன் ஐயா பேசுனது எனக்கு தெரிஞ்சு சர்க்காஸ்டிக்கெல்லாம் இல்லை. அவர் என்ன பேசுறாருன்றதே அவருக்கு தெரியுதா இல்லை புரியுதான்றது தெரியல. இந்த யுத்தம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக அவர் தான். ஆனால் அதை மறந்துட்டு அவர் பேசிட்டு இருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் இந்த மாதிரி உங்கள் எல்லாருக்கும்.